விருச்சிக ராசி அன்பர்களே வணக்கம். விருச்சிக ராசினருக்கு குரு வக்கரம் அடைந்திருக்கிறார் கடக ராசியில். சனி பகவான் இந்த மாத கடைசியில் வக்கர நிவர்த்தி அடையப் போகிறார். இரண்டையும் கலந்த பலன்களை நாம் பார்க்க போகிறோம். சனி பகவான் ஐந்தாம் இடமாகிய மீன ராசியில் வக்கர நிவர்த்தி அடைகிறார். உடல் நலனில் சிறிது முன்னேற்றம் உண்டாகும். தொழில் உத்தியோகத்தில் நன்மைகள் உண்டாகும். தடை தாமதங்கள் விலகும். ராகு இந்த நேரத்தில் 4இல் இருக்கிறார். கேது 10இல் இருக்கிறார். சனியின் மூன்றாம் பார்வை ஏழாம் இடமாகிய ரிஷப ராசிக்கு உண்டாகிறது. ஆக அந்த இடம் வலுப்பெறுகிறது. ஏழாம் பார்வை லாபஸ்தானமாகி கன்னி ராசிக்கும், 10ஆம் பார்வை தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கும் உண்டாகிறது. ஆக சனி வக்ர நிவர்த்தி அடைந்தால் கூட சனியினால் சில தொல்லைகள் உண்டாகும். கால் வலி, மூட்டு வலி, முதுகு வலி வரலாம். உடல் நலனில் தங்களுக்கு தேவை கவனம். குருவினுடைய வக்ரத்தை பற்றி நாம் பார்ப்போம். ஒன்பதாம் இடமாகிய கடகராசியில் குரு வக்ரமடைந்துள்ளார். நன்மைகள் பெருகும். உடல் ஆரோக்கியம் உண்டாகும் குருவினால். தொழில் வளம் பெருகும். குருவினுடைய ஐந்தாம் பார்வை ராசிக்கு உண்டாவதால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் அனைத்தும் மறைந்து விடும். ஏழாம் பார்வை மகர ராசிக்கு தங்களுடைய மூன்றாம் இடத்துக்கு படுவதால் சகோதர உறவு நன்றாக இருக்கும். பாக பிரிவினைகள் சுமூகமாக நடைபெறும். ஒன்பதாம் பார்வை ஐந்தாம் இடமாகிய மீனராசிக்கு ஏற்படுவதால் பிள்ளைகளால் ஏற்பட்ட தொல்லைகள் குறையும். பிள்ளைகளால் புகழ், பெருமை, சந்தோஷம் உண்டாகும். சனியை குரு பார்ப்பதால் சில நன்மைகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பு குருவினால். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு தேவை. வெளி இடங்களில் உணவு சாப்பிடுவதை தாங்கள் தவிர்த்தல் வேண்டும். அப்படி இருந்தால் மருத்துவ செலவுகள் குறையும். குடும்பம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒற்றுமை உண்டாகும். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டாகும். வீடு கட்ட ஆசைப்படுபவர்கள் அழகான வீடு கட்டலாம். வீடு கட்டுவதற்கான பண உதவிகள் தாராளமாக கிடைக்கும். பிள்ளைகள் வழியில் சில நேரங்களில் சிறிது மனக்கவலை உண்டாகும். அதை சரி செய்து கொள்ள வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் அனுகூலம். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நன்மை. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் பெருகும். உத்தியோகத்தை பொறுத்தவரை பதவி உயர்வு உண்டாகும்.
மனமகிழ்வு கொள்வீர். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். இடமாற்றம் வேண்டியபடி கிடைக்கும். அரசியலை பொறுத்தவரை அரசியல் கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் பெயரும் புகழும் தங்களுக்கு உண்டாகும். கட்சிக்குள் தங்களின் ஆலோசனைகள் ஏற்கப்படும். கட்சிக்குள் சிறு பதவி உயர்வு கிடைக்கும். விவசாயத்தை பொறுத்தவரை நன்மை. நீர் வளம் நன்றாக உள்ளது. பயிர்கள் நன்றாக இருக்கிறது. மகசூல் அதிகரிக்கும். அதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. கலைஞர்களை பொறுத்தவரை நன்மைகள். புது பட வாய்ப்புகள் கிடைக்கும். தயாரிப்பாளர்களுக்கு பட தயாரிப்புக்காக பண உதவிகள் கிடைக்கும். பெண்களுக்கு புத்திர பாகியம் உண்டாகும். இதுவரை தடங்கலான புத்திர பாகியம் தாராளமாக கிடைக்கும். தடங்கலான வரன்கள் வந்து சேரும். வீடு மன யோகம் அமையும். சிலருக்கு வயிறு உபாதை உண்டாகும். மாணவ மாணவர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் படிப்பில் முன்னேற்றம் பெறுவர். போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு பரிசு பாராட்டுதல்களை பெறுவர். சிலர் உயர்கல்விக்காக வெளிநாடு வெளிமாநிலங்கள் செல்லலாம். TNPSC exam, bank exam போன்றவற்றை எழுதி பாஸ் செய்யலாம். கோவிலுக்கு சென்றால் முருகனை வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.